வணக்கம். Tamilagam News seven செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை வனக்கோட்டம் சிறுமுகை வனப்பகுதியில் காட்டு ஆண் யானைக்கு நீரிழப்புடன் கல்லீரல் அல்லது சிறுநீரக கோளாறுகள், யானைக்கு மருத்துவ சிகிச்சை. கோவை வனக்கோட்டம் சிறுமுகை வனச்சரகம் கூத்தாமண்டி வன எல்லையை ஒட்டி பகுதியில் காட்டு யானை ஒன்று நின்று கொண்டிருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் வனப்பணியாளர்கள் சம்பவம் இடம் சென்று காட்டு யானையை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஆனைமலை புலிகள் காப்பகம் கோவை இயக்குனர் மற்றும் வன பாதுகாவலர் D.வெங்கடேஷ்.IFS அறிவுறுத்தலின் பெயரில் கோவை மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ்.IFS உத்தரவின்படி வன கால்நடை மருத்துவர் சுகுமார் மருத்துவ குழுவினர் முதல் சிகிச்சையாக சுமார் பதினேழு வயதுடைய யானைக்கு தர்பூசணி மற்றும் வாழைப்பழம் மூலமாக ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகள், வலி நிவாரணி மாத்திரைகள், குடற்புழு மாத்திரைகள் மற்றும் கல்லீரல் புத்துணர்வு வைட்டமின் டானிக் ஆகியவை கொடுக்கப்பட்டு யானை அவற்றை முழுவதுமாக உட்கொண்டது. மேலும் சுற்றியுள்ள பகுதியில் பசும் தீவனத்தை மேய்ந்தது. யானைக்கு வெளிப்புற காயங்கள் எதுவும் காணப்படவில்லை. மேலும் நீரிழிப்புடன் கல்லீரல் அல்லது சிறுநீரக கோளாறுகள் இருக்கலாம் என்று தெரிய வருகிறது. வனப்பணியாளர்கள் மற்றும் மருத்துவ குழுவினரால் யானை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றது என்று வனத்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். Tamilagam News seven செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.